உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கொஞ்சம் பின்னுக்கு யாரும் பேசாதீங்க. வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பே பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தின் அடிப்படையில் எங்கெங்கு நம்ம இன்னல்கள் இடுக்கண் ஏற்படுமோ அந்த இடங்கள்லாம் நேரடியாக ஆய்வு செய்து அங்கு வாழ்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பாக அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையில் காலையில் இங்கு நியமி நியமிக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மானிட்டர் ஐ கார்த்திக் ஐஏஎஸ் அவர்களும், மாவட்ட ஆட்சித் தலைவர் நம்முடைய பிரதாப் ஐஏஎஸ் அவர்களும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் சந்திரசேகர், அதே மாதிரி நம்முடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் இந்த பணியினை மேற்கொண்டு ஏறக்குறைய பூந்தமல்லியில் எங்கெங்கே பூந்தமல்லி தொகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கெங்கே சேக்கனாகி நிற்குதோ அந்த இடத்தையும் பார்த்து அதனுடைய நிவாரணப் பணிகளை ஏற்பாடு செய்து அங்கே ஏற்பட்டால் அங்கே என்னென்ன விபத்து அந்த வழித்தடங்களை எப்படி சரி செய்வது, நீர் வழித்தடங்களை எப்படி வழி செய்வது என்பது ஆய்வு செய்து அதற்கு பிறகு ஈசா ஏரிக்கு வந்து ஈசா ஏரி அங்கே அங்கே இருக்கக்கூடிய பணிகளை நேரடியாக ஆய்வு கண்டு அந்த எப்படி உள்ள மழை பெய்தால் கடுமழை இருக்கும் பட்சத்தில் எப்படிலாம் கொண்டு போகணும், நீர் நீர்வழி நீர்வழி எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி அதையும் ஆய்வு செய்து அதற்கான முன்னேற்பாடு செய்து அதற்கு பிறகு இங்கே முகத்து பாடத்துக்கும் இங்கே ஆய்வு செய்திருக்கின்றோம். ஆய்வு செய்து இது வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் மாண்பு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இட்டுகின்ற ஆணையை இதை நடைமுறைப்படுத்தி இதில் ஆய்வு செய்து மேற்கொண்டிருக்கின்றோம்.
சார், தற்பொழுது உள்ள சூழல்ல இப்ப இருக்கிற அந்த பாதை அமைச்ச இடத்துல முழுவதும் மணல் மூடு மூடப்பட்டிருக்குது அப்படின்றாங்க. இப்ப கடலுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேல இந்த கற்களை போட்டால் மட்டுமே தான் இந்த கற்கள் போட்டதற்கான பயன் இருக்கு அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து அவங்களோட குறைகளை சொல்றாங்க.
கரெக்ட். இப்போ அவங்களுடைய குறைகளை வந்து மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கின்ற அனிதா ராதாகிருஷ்ணனோட முறையிட்டிருக்காங்க. அவர் இந்த மழை முடிஞ்சு வர்றதா இருந்தோம், ஆனால் அதுக்கிடையில் அந்த மழை உருவாகிட்டதால் வட கிழக்கு மருவ பருவமழை உருவாகிட்ட காரணத்தால் இதை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நேரடி ஆய்வு செய்து இந்த ஆய்வறிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்து சென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பணியை மிக விரைவில் முடித்து தருவார்கள். அது நம்ம கொடுத்துருக்க ஏற்கனவே அவங்கள்ட்ட பேசியிருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அருமை நண்பர்கள் வந்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியரோட மு முறையிட்டிருக்காங்க. அதை எடுத்துக்கொண்டு அதனுடைய ஆய்வறிக்கை நேரடியாக மாவட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் எடுத்து சென்று அந்த ஆய்வறிக்கையின்படி அவங்க அந்த பணிகளை நிறைவு செய்யும் போது உறுதியளித்துக் கொள்கிறோம்.
இல்ல, தற்போது மழைக்காலங்களை இப்போது நடவடிக்கைகள் என்னென்ன மேற்கொண்டு?
இப்போ இவ்வளோ நேரம் சொன்னது தான் என்னென்ன சொன்னேன். இப்போ உங்களுடைய இதை முன்னாடி அதை நீங்கள் கேட்காம நான் சொன்னேன். என்னென்ன வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை முதன்மையை கூட்டி அந்த தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அதிகாரிகளை அழைத்து பேசி, அதற்கு பிறகு மாவட்டந்தோறும் பேசி, மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒன்றிய நகரத்திலையும் பேசி, மாவட்டத்திலும் மாநகரத்திலையும் பேசி அதனுடைய தடுப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டி அறிவிக்க வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்ற பணிகளை நடந்த அதுதான் முதலில் உங்கள்கிட்ட சொன்னது. சரிங்களா?
மீனவர்கள் நூறு கோடிக்கு மேல ஒதுக்கணும், நிரந்தரமா பண்ணணும்னு சொல்றாங்களா? அந்த
அவங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு ஏற்கனவே சொன்னது போல மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பார்வைக்கு எடுத்து செல்லப்படும், எடுத்து சென்று நடைமுறைப்படும்.
பெருமக்களும் மாவட்ட அதாவது அதாவது மாவட்ட கலெக்டர், எங்களுடைய வடக்கு மாவட்ட செயலாளர், இது அதாவது இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லா அதிகாரிகளும் கூட இங்கே என்னடான்னா எங்களுடைய கோரிக்கை முப்ப அதாவது எழுபத்து எழு அறுபத்தொம்போது கிராமம். இந்த அறுபத்தொம்போது கிராமம் இல்லை, திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த வடிகட்ட இந்த மோத்த ஒழுங்காக ஓடினா தான், பார் மோத்த ஓடினா ஓடினா தான் அந்த மக்கள் வாழ்வாதாரம் நிறையா இருக்கும். ஆனால் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டு போட்டுங்க. போன ஆறாவது மாதத்துலேயே அதை அடைஞ்சிடுச்சு. மாவட்டத்தை வச்சு அமைச்சரும் கலெக்டரோட பேசுனீங்க. அதுக்கு இப்போ மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட போ போய் பேசி நம்ம தமிழக முதல்வர்கிட்ட வச்சு இது அதிகமான பட்ஜெட் இருபத்தி ஏழு கோடிலாம் போட்டால் வராது, கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு கோடி போட்டால் தான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பும்.
நூற்றி ஐம்பது கோடி நூற்றி ஐம்பது கோடி போட்டது.
இல்லை, மக்களுடைய வா வாழ்வாதாரம் பாதிப்பு. ஏன்னா ஒவ்வொரு அதாவது வடகுட பரு உருவானவ ஒவ்வொரு நாளும் இந்த மீனம் சாவறான். ஆனால் இன்னைக்கு பார்த்தா இதை அடைஞ்சிட்டு இருக்குது. இந்த நெல்லாட்சியில் வந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட ஆட்சியாளரும் ஒரு மனமாக நின்று இருக்கிற அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் அத்தனை அதிகாரிகளும் இங்கே இருக்கிற ரெண்டு லட்சம் மீன் இன்றைக்கி ஆந்திரா ஒட்டி கூட இந்த தண்ணி போனால் தான் அந்த மக்கள் பழிக்கும். ஆரம்பக்கத்தை உள்பட ரெண்டு தொகுதி இன்றைக்கி அந்த அளவு நாங்கள் தத்தளிக்கிறோம். அதனால் நீங்கள் உங்கள் உங்கள் கவனத்துக்கு இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவில் மேம்படுத்துமோ இந்த ஆட்சியில் நல்லாட்சியிலே இந்த மோத்தாரத்தை அதை கப்பல் டஜிங்க வச்சு எடுத்துக்கணும்னா எங்களுக்கு உங்களோட பொன்னான கால் பாத்தில் இந்த மீனவர் மக்கள்லாம் காத்திருக்கிறோம். நீங்கள் அதை நல்ல மாதிரியாக பண்ணி கொடுங்க.
சார் ஒன்று
தலை விடு, நான் மனு கொடுப்பேன்.
ஒரு நிமிஷம்
யாரும் பேசக்கூடாது.
நல்லா பேசுங்க. ஒரு நிமிஷம்.
ஒரே ஒரு கருத்து இல்ல. இப்ப சொன்னா இப்ப வந்து
செட்டியார் செட்டியார் நான் என்ன சொல்றேன்னா ஒரு வார்த்தை இல்ல நம்மளுக்கு அமை அமை சரி ஒரே ரெண்டே நான் சொல்லுவேன்.
இப்ப இல்ல இல்ல தலைவர், இப்ப ஒண்ணும் இல்ல. கல்லு வந்து கல்லு பட்டது நாங்க என்ன இல்ல, நாங்க ஏற்கனவே கொட்ட சொல்லி நாங்க வந்து கேட்டது உண்மைதான்.
இப்படி வந்துரு தலைவரா.
நாங்க வந்து பகுதி தலைவர் சொல்லி நாங்க வந்து கேட்டது உண்மைதான்.
தலைவர் அந்த பக்கம் போய் கொடுங்க. அண்ணா அண்ணா இப்படி வாண்ணே, இப்படி வாண்ணே, அப்படி மறிச்சு நிக்காதண்ணே. என்னண்ணே
போயினே இருப்பாங்க சார்.
நல்லதொரு ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இது சம்பந்தமாக
அவர் மீடியா எடுக்க விடுங்க, கொஞ்சம் வா வா
கொஞ்சம் எல்லாம் அமைதி.
நம்முடைய மக்கள் வந்து எங்கள்கிட்ட முறையிட்டாங்க.
வா, எடுக்க அவர் மீடியா எடுக்கிற வீடியோ விட்டு அப்படி கம்முனு.
பாஸ்கர் கொஞ்சம் பின்னால் வா பாஸ்கர். அண்ணா கொஞ்சம் பின்னால் வாண்ணே, அண்ணா கொஞ்சம் பின்னால் வாண்ணே.
ஃப்ளட்டின் காரணமாகவும் அதற்கு முன்பு ஏற்பட்ட ஒரு சின்ன சின்ன இயக்கப்பணியின் காரணமாகவும் பணியில் இருந்த காரணத்தால் நாங்கள் வந்து இதை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணனும் நானும் மாவட்ட ஆட்சியரும் கலந்து பேசி இதை நேரடியாக முதல்வருடைய பார்வைக்கு கொண்டு சென்று இதற்கான தேவைகளை உடனே நாங்கள் செய்து தரோம்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் அண்ணன் அனிதா ராமகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலெக்டர் பேசியிருக்காங்க, நானும் பேசியிருக்கேன், மாவட்ட செயலர் சொல்லி நாங்கள் இதை பேசி கொண்டு சென்றிருக்கோம். இருந்தாலும் இந்த இது முடிஞ்சோடனே இந்த புயல் இப்போ நம்ம நீடிக்கின்றாங்க, நாளை நாளை மருந்துவோம். அது நீடிச்சதுக்கு பிறகு நாங்கள் அண்ணன் அவர்களையும் அழைச்சிட்டு வந்து உங்களிடம் உள்ள குறை நிறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்கின்ற அரசு தான் மாண்புமிகு தளபதி அரசு. மாண்புமிகு
ஐயா ஒரு ஐந்து நிமிஷம் போன ஐயா, ஐந்து நிமிஷம் போன.
பேச தலைவரே, இல்ல தலைவர், அவர் என்ன சொல்றேன்னா,
சார் அமைதி அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இருங்க தலைவர், நீங்க பண்ணது நான் என்ன சொல்றேன், நம்ம ஆட்சியில் வந்து திமுக ஆட்சியில் வந்து பண்ணல இல்லைன்னு சொல்ல.
சார் பேசுறாரு, சார் பேச விடுங்க, பேச விடுங்க.
கல் வந்து கொட்டம் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ ஒரு இரநூறு மீட்டர் போடுறேன்னு சொன்னாங்க. கடலுக்கு இப்போ கடலுக்கு மேலே போல, கடல் மேலே எங்களுக்கு கடலுக்கு வந்து ஒரு முந்நூறு மீட்டர் கடலுக்கு மேலே இருக்கணும் கல். அதான் எங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாத
இங்க பாருங்க, நாங்க அழைச்சிட்டு வரோம்,
அதுதான் வேற ஒன்றும்
அழைச்சிட்டு வரோம். நீங்க இந்த மனு இந்த மனுவை நாங்க
அமைச்சர் கூப்பிட்டு வரோம்.
அவங்க எல்லாம் நம்மள ஒப்புக்கிறாங்க.
அவங்க எல்லாம் நம்மள ஒப்புக்கிறாங்க.
ரைட்டாக போகிறாங்க.
அண்ணா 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 இப்படி வாண்ணே, அண்ணா அண்ணா இப்படி வாண்ணே, இப்படி வாண்ணே.
சார் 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 அலோடு இல்லை, அலோடு இல்லை. யாருங்க யாரு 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 சார்? ஏப்பா ஏப்பா யாரும் அலோடு இல்லை பாது. ஏடினா ஏ ஏ ஏடி ஏடினா ஏடினா ஏ ஏ ஏ ஏ ஏப்பா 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 ஆள் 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 யாரு? ஏப்பா ஏடி ஏடி வாடா தள்ளு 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 தள்ளு.
வீடியோ எடுத்தா தான் மாட்டப்படும். மாத்தல மாடி போயிடலாம். தங்களும் இல்லாமல்
டேய் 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 தம்பி, டேய் தம்பி மின்னு ஏ மின்னு உட்கார் உட்கார், கீழ கீழ உட்கார், எல்லாம் உட்கார், எல்லாம் உட்கார்.
ஏ உட்காரா தெரியும் உங்களுக்கு.
கொம்பு சேருங்க, அவ்வளவு இல்ல. கீழே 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 உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார்.
அப்படியே போனை தட்டாதீங்க. போனை போன் தட்டாதீங்க தலைவா, போன் கை தூக்காதீங்க, போன் எடுத்துருங்க, வீடியோ எடுத்துருங்க.
ஓடிட்டு வேணாம், ஓடிட்டு வேணாம், ஓடிட்டு வேணாம் சசியா.
அண்ணா கை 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 அண்ணா அண்ணா என்ன
நாமளே வழியை காட்ட மாட்டா. என்ன என்ன நாங்க முன்ன போறோம், என் பின்னாடி வா. ஆ முன்ன முன்ன முன்ன.
அண்ணா கை ஆட்டாதண்ணா, கை ஆட்டாதண்ணா.
நீங்க கொஞ்சம் உட்கார், கொஞ்சம் கொஞ்சம் உட்கார்.
வீடியோ எடுப்பாரு, ஆள் ஒரு ஆள் ஏறிங்களா?
போட்டு இடிக்காதீங்கப்பா, போட்டு இடிக்காத.
போட்டு இடிக்காத, போட்டு இடிக்காத, ஆள் கட்டாயிதா?
எங்க பின்னாடி வாங்க.
பொறு பொறு பொறுமையா
பொறுமையா வாங்க, பின்னாடி வா. ஏய் சீரா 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 வா.
அப்படி இல்ல, மாறி இருக்கு, நம்பர்ல மாறி இருக்கு.
சொல்றீங்க? ஐயோ,
எதனா ஒண்ணு சின்னதா ஆச்சுன்னா என்ன செய்வோம் நம்ம? ஏய் டேய், ஒரு படம் சொல்றான். சுத்தி வந்துடலாமா? சுத்தி வந்துடலாமாடா? சுத்தி போயிடலாம். ஆ சரி, சாப்பிடலாம்.
சமம் சைடு போயா?
ஏய் இப்படி போய் போயிடலாமா?
சமம் சைடு
கீழே கல்.
நானும் எங்க விட்டு போறீங்க?
ஃபோன் ஃபோன் பார்த்தா ஃபோன்
அந்த இடத்துல அக்டோபர் நவம்பர் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா மேலே இன்ஃப்ளோ வர வர அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி போட்டோம்னா தண்ணி வந்து மூவ் ஆகிடும். இது இப்போ தான் தண்ணி உள்ள வர ஆரம்பிச்சு. அதனால இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த கிளான்ஸ்
பாஸ்கர் எடு எடு, பார்த்து பொறுமையா எடு, பொறுமையா. முன்னாடி முன்னாடி போகாத, முன்னாடி போயிடாத, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
அது ஆமாம், அதை கட் பண்ணிட்டு அதை அப்படியே கண்ணை போட்டோம்னா அந்த சென்டர் வந்து அப் டு சி வரையும் கொண்டு போயிடும். இன்னும் ஒரு வாரத்தில் கொண்டு போயிடும்.
கொஞ்சம் அப்பப்போ நம்ம டீசல் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி
இப்போ நம்ம எதை பண்ணாலும் மேலே இன்ஃப்ளோ இல்லாதனால
உதயா உதயா என் ஃபோன் எடுத்துக்கு வந்தா உதயா.
எடு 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 எடு, யாரோ யாரோ ஊந்து போறாரு
சார். அங்கே பார்த்து ரொம்ப ஒட்ட இருக்கு. அவர் யாரோ போட்டோ எடுக்கிறாரு பாருங்க, அவர் கொஞ்சம் சேஃப்டி பாருங்கப்பா.
அதுக்கப்புறம் நம்ம இன்ஃப்ளோ வர வர வைடன் பண்ணிக்கிட்டு டிசம்பர் வரையும் அதை
டிசம்பர் வரைக்கும்
இல்ல இல்ல அதுக்காக தான் இது லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
கார் வந்து மாட்டின்னு
இருக்கு.
டேய்
பார்த்து பார்த்து சார்.
மொத்தம் கைப்பட்ட வேலைக்கு ஆகாது. பேக்ல தள்ளிடுங்க.